இனிய உறவுகளே, சிட்டிசன் சேனலிருந்து உங்கள் ரஃபீக். அரசனை நம்பி புருஷனை கைவிட்டு போன கதையெல்லாம் நம்ம நிறையா பார்த்துருக்கோம். பெண்களை நிறைய பெண்கள் என்ன செய்கிறாங்கன்னா, தன்னுடைய கணவர் ஃபாரினில் இருப்பார், இல்லை வேலைக்கு போயிருப்பார். இதுக்கு இடையில வந்து எவனோ ஒருத்தன் இந்த ஃபோன் ஈஸி பண்ணுறது, இந்த மாதிரி நகை வாங்க போகிறது, இந்த மாதிரி மளிகை கடைகளில் இந்த மாதிரி ஒரு பழக்க வழக்கம் ஏற்படுது. அது நண்பராக ஏற்பட்டு கடைசி அதை வந்து என்ன ஆகுதுன்னா தவறான நடவடிக்கையில் போயிடுறாங்க. இதனால் யாருக்கு பாதிப்பு அப்படின்னா அந்த பெண்ணுக்கு தான். ஏன்னா கட்டின புருஷனையும் இழந்துடுறாங்க. பிள்ளைங்க வளர்க்குற காலத்தில் தான் அந்த பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்கும். அதுக்குன்னு ஒரு ஸ்டேஜ் வரும்போது அம்மாவை பற்றி தெரிஞ்சுக்கிச்சு அப்படின்னா அந்த தாயை தூக்கி எறிஞ்சிருங்க. அப்போ அப்படிலாம் வந்து காலகட்டங்கள் இருக்குது. எவனோ ஒருத்தன் ஐஸ் வச்சு பேசலாம் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய கணவனையும் பிள்ளைகளையும் விட்டு போகிற பெண்கள் எத்தனை பெண்கள் நம்ம பார்த்துருக்கோம். எல்லா பெண்களும் இல்லை, அந்த மாதிரி அயோக்கியத்தனம் பண்ணக்கூடிய பெண்கள் தான். ஏன்னா எவ்வளோ நல்ல பெண்களாக இருக்கிறாங்க, தன்னுடைய கணவனை கணவன் தான் உயிராக வாழ்கிற பெண்களாக இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் கால் தூசி கூட மற்ற பெண்கள், நான் சொல்கிறது கணவனுக்கு மாறு செய்யக்கூடிய பெண்கள் தான். அதே மாதிரி வந்து மனைவிக்கு மாறு செய்யக்கூடிய ஆண்களும் இருக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. அதே நேரத்தில் அவங்களும் விளங்கி தான் நடக்கணும். வாழ்க்கைங்கிறது சின்ன விஷயம் கிடையாது. அவங்க இறப்பு வரைக்கும் வாழக்கூடிய வாழ்க்கை தான் இது. கல்யாணங்கிறது சொல்லுவாங்க ஆயிரம் காலத்து பயிர். இதை வந்து எப்படின்னா நேர்ந்து நிரவி தான் போகணும். இப்போ இது வந்து இந்த காலத்து பெண்கள் வந்து அதை சிந்திக்கிறது இல்லை. ஏதோ ஒருத்தன் சிரிச்சு பேசிட்டான் அப்புறம் வந்து இதை விட்டு போய் அவங்க கொஞ்ச நாளைக்கு அனுபவிச்சுட்டு அவன் கழட்டி விட்டு போயிடுவான். எவ்வளோ பார்த்துட்டு இருக்கோம் மீடியாக்களில். இப்போ அதுக்கு வந்து ஏன் இந்த பெண்கள்லாம் இடம் கொடுக்குறாங்க? கஷ்டம் நஷ்டம் துன்பம் எல்லாமே இருக்கும். ஒரு வாழ்க்கைனா கணவன் ஒரு நாளைக்கு சம்பாதிப்பார், இல்லை பத்து நாள் முடியாமல் போயிடும், பத்து நாளைக்கு வீட்டில் இருப்பார். இப்போ இந்த பெண்ணு என்னன்னா அதுக்கு இருக்கிறத வச்சு அதை வர செலவு பண்ணி கணவனை பார்த்துக்கிறணும். ஆனால் என்னென்னா காசு காசு காசுன்னு அலையிறாங்க பெண்கள். நிறைய பெண்கள் காசு இருந்தால் இன்றைக்கி லைஃப் என்ஜாய் பண்ணலாம். எதுக்கு என்ன காசு? வாழ்க்கைங்கிறது வந்துட்டியே பிள்ளை குட்டியை பற்றிட்டீங்க, அந்த பிள்ளை குட்டியோட எதிர்காலத்தை பார்க்கணும், அதுக்கு நல்ல வழி காமிக்கணும். அந்த சிந்தனை விட்டுட்டு அடுத்தவன் பல்ல காமிச்சான், அடுத்தவன் அதை கொடுக்குறான் இதை கொடுக்குறான், ஐஸ் வச்சு பேசுகிறான்ட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்களே இழந்துக்கிறீங்க. அது வந்து நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, முதல்ல வந்து கணவனை நேசிங்க, மனைவியை நேசிங்க. பிறர் ஒருத்தன் இடையில வந்துட்டு இடையில போயிடுவான், அதனால் உங்கள் வாழ்க்கை கேள்விக்குறியாக போயிடும். நாளைக்கு நீங்கள் யார் எங்கே போனாலும் ஒரு வயசானவர் தான் கட்ட முடியும். அதே போல் வந்து ஒரு வாலிபரை நீங்கள் நேசித்து கட்ட முடியாது. அதே போல் அந்த கணவன்மாருக்கு தான் சொல்கிறேன், அவங்களும் பெண்களை நல்ல வித விஷயத்தை கண்டிங்க. அப்படி நல்ல விஷயத்தை கண்டிச்சு அந்த பெண்ணு போகிறதா இருந்தால் அது வந்து சரியில்லாத பெண்ணுன்னு அர்த்தம். அப்படி அது போனால் போகணும் விட்டுருங்க, திருப்பி அதை சேர்க்காதீங்க. போனது போனது தான். திருப்பி வந்து அதை நீங்கள் வெளியில் போனால் ஓனா முடிச்சு மடியில் விட்ட கதையாயிரும். ஓகே நண்பர்களே, நம்ம சொன்ன விஷயம் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சிட்டிசன் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம்.